அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் வ்ளாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்கழி கோலம் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த மார்கழி வந்து பெருசாக ரொம்ப பெரிய கோலங்களும் கிடையாது. அதே போல் டெய்லியும் வெரைட்டி வெரைட்டியாகவும் கோலம் கிடையாது. என்னால் முடிஞ்ச அன்னைக்கு கோலம் போட்டேன். கோலம் போட்டதை வீடியோ எடுத்து வச்சு உங்களுக்காக அப்பப்போ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்கு நம்ம உடம்புக்கு நம்மளோட சூழ்நிலைக்கு எது முடியுதோ அதையே நல்ல விதமாக பண்ணலாமே ஒழிய, நம்மளை வருத்திக்கிட்டோ இல்லை மற்றவங்களுக்காகவோ இல்லை மீடியாவுக்காகவோ தயவு செய்து எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை, அதை வந்து நம்மளுக்காக வாழலாம், நம்மளோட சந்தோஷத்துக்காக, நம்மளோட குடும்பத்துக்காக, நம்மளுக்காக, எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுக்காக நம்ம வாழணும். ஆமாங்க, நிறைய பேர் வந்து அதாவது சொந்தக்காரங்க என்ன சொல்லிடுவாங்களோ, அக்கம் பக்கத்தில் என்ன சொல்லிடுவாங்களோ அப்படின்னு வந்து நிறைய வந்து போலி வேஷம் போடுறோம். அது வேண்டாம். இயல்பாக இருங்க, யதார்த்தமாக இருங்க. யதார்த்தம் என்றைக்குமே நிலச்சிருக்கும். பொய்யாவோ இல்லை ஊருக்காகன்னு நம்ம போடுற வேஷம் என்றைக்காவது ஒரு நாள் கலைஞ்சு போயிடும். அந்த கலையிற அன்னைக்கு நம்மளுக்கு ஏற்படுற ஏமாற்றமும் வருத்தமும் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் இப்போ இருந்தே யதார்த்தத்தை பழகிக்கோங்க, உண்மையை பழகிக்கோங்க. உண்மை என்றைக்குமே ஜெயிக்குங்க. இன்றைக்குன்னு அல்ல, என்றைக்குமே ஜெயிக்கும். ஆனால் உண்மை ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அது வரைக்கும் நம்மளோட நிதானமும் நம்மளோட பொறுமையும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதை விட மெயினாக நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதில் முழு ஈடுபாடோடு செய்யணும். நம்ம வந்து ஏனோ தானோன்னு செஞ்சால் அதோட பலனும் அதே மாதிரி தான் இருக்கும். அது எப்படி நான் எல்லாம் செஞ்சேன், ஆனால் எனக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்கல அப்படின்னா அது அப்படி அல்ல. நீ அதுக்குண்டானதை கரெக்டானபடிக்கு செஞ்சுருந்தா அதுக்குண்டான பலன் நிச்சயம் வரும். யாராக இருந்தாலும், ஒரு குழந்தைங்க எக்ஸாம் எழுதுறதுலேருந்து, ஒரு பெண் குழந்தை போய் குடும்பம் நடத்துறதுலேருந்து எல்லா விஷயங்களுமே அப்படித்தான். நம்ம வந்து நிறைய குழந்தைகளுக்கு வந்து செல்லம் கொடுக்குறோம். அதே சமயம் ரொம்ப இயல்புக்கு மீறி ஒரு வாழ்க்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது ரொம்ப தப்பு. என்றைக்குமே வந்து பசித்தவனுக்கு தான் சாப்பாட்டோட அருமை தெரியும். அதே போல் கஷ்டப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த காசோட அருமை தெரியும். வெயிலில் போகிறவனுக்கு தான் நிழலோட அருமை தெரியும். அதுபோல் எல்லா குழந்தைகளுக்கும் நல்லது கெட்டது, நம்ம குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையுமே சொல்லி வளர்த்துங்க. அப்போ தான் அவங்களோட வாழ்க்கை இந்த பூ மாதிரி அழகாக இருக்கும். சரிங்களா? இந்த நியூ இயரில் இதுதான் நம்மளது.